வணக்கம் அன்பர்களே. நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பௌர்ணமி தொடங்கி அங்கிட்டு ஐந்து நாட்களுக்கு, அதாவது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குட்டிச்சாத்தானை கொண்டு, அதாவது காரிய குட்டிச்சாத்தானை கொண்டு செய்யக்கூடிய மாந்திரிக பயிற்சி வகுப்பானது கொடுக்க இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழைய மாணவர்களுக்கு தெரியும், இப்போ புதிய மாணவர்கள் நிறைய பேர் ஐயா இந்த காரிய குட்டிச்சாத்தானை நம்ம வாங்குகிறோம், இந்த குட்டிச்சாத்தான் இந்த குட்டிச்சாத்தானை கொண்டு என்னென்ன வேலைகளெல்லாம் செய்யலாங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் விளக்க முறையில் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, சில பேர் கேட்கலாம்னு நினைப்பாங்க, எப்படி தொடர்பு கொள்வதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்காண்டி நம்மளே இந்த சுவடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காரிய குட்டிச்சாத்தான், இதில் வந்து அறுபத்தி நான்கு வகையான குட்டிச்சாத்தானுக்கும் ஒவ்வொரு குட்டிச்சாத்தானுடைய வேலைகள் என்ன, என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக நம்ம மாந்திரிக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காரிய குட்டிச்சாத்தானுடைய வேலைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதை சுவடியில் இருக்கிறத பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு ஓலையிலையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால எனக்கு பார்வை கொஞ்சம் குறைபாடு, அதனால நான் பக்கத்தில் வச்சு படிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வித்தகனே மன்னிக்கும் விந் விந்தனே விந்தனே கேளப்பா விந்தை செய் குட்டியவள் குளமாளும் சாமிக்கும் குலக்காப்பு முன்னோடி பண்ணிய தொழில் பெருக பலமடங்காம் செல்வதனம் சதிபா சதிபதி கூச்சலிட்டார் சரசமாய் வசியமாக்கும் முகமொழி உண்டாக்கி முன்னிற்பார் ஜனவசியம் மனைவிட்டு பிரிந்தாரை மண்டியிட்டு தான் சேர்க்கும் ஆகா உறவாரை ஆளொரு திசை பிரிக்கும் கொண்டபிணி நோஞ்சானை குணமாக்கும் காரிகுட்டி சதிபதி உறவொட்ட சல்லாப காமமிடும் களவான பொருளப்பா கண்காண கொண்டு சேர்க்கும் கடுங்கொடியான் யாராகின் கண்டக புத்திகட்டும் தீதக வல்லானை தீரா முடமாக்கும் பேய்பூத முனி வரவே பெருங்கட்டு மனைகாக்கும் பாவமிடும் காரியத்தை பட்டோடி தான் தடுக்கும். அடுத்ததுல பட்டோடி தான் தடுக்கும் சதிகார பாதனுக்கு சகிக்கா மரணமிடும் அப்பப்பா குட்டி செய்யும் அரிதபணி மிச்சமப்பா காரிய குட்டியேவி கடும் பூசை விரதமிட ஏவிய காரியங்கள் எல்லாமே ஜெயமப்பா ஜெயமப்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய விளக்க முறைகளும் பார்ப்போம்.
இதில் கொடுத்துருக்கக்கூடிய எழுத்துக்களே வந்து கூட்டி கூட்டி எழுதியிருக்காங்க, அது சரியாக நமக்கு புரியலை, இல்லை அதனால் கொஞ்சம் தடங்களாக இருக்குது. விந்தனே கேளப்பா. விந்தனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் மகனையும் சொல்லுவோம், ஒரு வகையில் அரசனையும் சொல்லுவோம். விந்தன், அதாவது கோவிந்தன் சொன்னால் கோ அரசன் சொல்லுவோம்ல, கோவிந்தன், அதாவது பசுவுக்கு அரசன் சொல்லுவோம்ல. இதில் வெறும் விந்தனைன்னு கொடுத்தோம். விந்தனைனா பெரும்பாலும் அரசன் அல்லது மகனை குறிக்கக்கூடியது. விந்தனை கேளப்பா விந்தை செய் குட்டியவள். விந்தை அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். அதாவது வந்து குட்டிச்சாத்தான் என்னென்ன செயல்கள் எல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்யும் அப்படின்னு சொல்கிறேன், அதை கேளுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குலமாளும் சாமிக்கும் குருக்காப்பு முன்னோடி. நம்மளுடைய குலமாளும்னா நம்மளுடைய குடும்பத்தை காக்கக்கூடிய சாமிக்குன்னா தெய்வத்திற்கும் குரு குருகாப்பு முன்னோடி. குருவை எப்படி நம்ம முன்ன நின்று காப்போமோ அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்திற்கு நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டியானது குரு போல ஏற்று அந்த குலதெய்வத்திற்கு முன்னோடியாக நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பண்ணிய தொழில் பெருக பலமடங்காம் செல்வதனம். நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அப்படி செய்யக்கூடிய தொழிலை வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றி அதில் பல மடங்கு செல்வத்தையும் தனத்தையும் கொடுக்கும். அந்த வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டியை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து சதிபதி கூச்சலிட்டார் சரசமாய் வசியமாக்கும். சதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆண் பெண் இல்லை கணவன் மனைவி அப்படின்னு சொல்லலாம். சதிபதினா சதிபதி கூச்சலிட்டார் சரசமாய் வசியமாக்கும். ஆண் பெண் சண்டை சச்சரவு போட்டுட்டு இருப்பாங்களா, அப்படி இருக்கக்கூடியவங்களை சரசமான ஒன்றா, அதாவது பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கும், வசியமாக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து முகமொழி உண்டாக்கி முன்னிற்பார் ஜனவசியம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த குட்டியை வைத்திருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்குள் முகவசியத்தை உண்டாக்கி அவங்க முன்னே நின்று நம்மை பார்க்கக்கூடியவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஜனவசியம், நம்மை காணக்கூடிய அனைவரும் நம் மீது வந்து வசியம் உண்டாகும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மனைவிட்டு பிரிந்தாரை மண்டியிட்டு தான் சேர்க்கும். இது ரொம்ப முக்கியமானது. இந்த வீட்டை விட்டு ஓடி போனவங்க, வீட்டை விட்டு பிரிஞ்சு போனவங்க, குடும்பத்தை விட்டு போயிடுவாங்களா, அப்படி போனவர்களை மண்டிக்கிட்டு தான் சார். மண்டிக்கிட்டுனா அவங்களே நம்ம முன்னாடி வந்து மண்டிக்கிட்டு போனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம கூட சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி. இதில் நிறைய இந்த கணவன் மனைவி பிரியக்கூடிய பிரிஞ்சு போயிடுவாங்களா, அப்படி பிரிஞ்சு போனவர்களை சேர்க்கக்கூடியதற்கு பயன்படுத்தக்கூடிய சொல்கிறாங்க. அடுத்து ஆகா உறவாரை ஆளொரு திசை விரிக்கும். இது ரொம்ப முக்கியமானது. தகாத உறவுகள் இருப்பாங்கள்ல, அப்படி தகாத உறவுகளில் இருக்கக்கூடியவங்கள ஆளுக்கு ஒரு திசையில் வந்து விரட்டி விட்டுரும், பிரிச்சு விட்டுறோம்னு சொல்கிறாங்க. அடுத்து கொண்டபிடி நோஞ்சானை குணமாக்கும் காரிக்குட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா, அப்படி வியாதிகளால் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிணியை நோயை விரட்டி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கும் சொல்கிறாங்க. கொண்டபிணி நோஞ்சானை குணமாக்கும் காரிக்குட்டி. சதிபதி உறவொட்ட சல்லாப காம விடும். இந்த கணவன் மனைவிக்குள்ள இந்த காம எண்ணங்கள் இல்லாமல் நிறைய பேர் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு சதிபதி அவர்களுக்குள் காம எண்ணத்தை உண்டாக்கி அந்த கணவன் மனைவிக்கு வந்து ஒற்றுமையை உண்டாக்கும்னு சொல்கிறாங்க. சல்லாப காமமிடும். களவான பொருளப்பா கண்காண கொண்டு சேர்க்கும். நம்மளை விட்டு இல்லை நம்மக்கிட்ட இருந்து எதேன்னு திருடிட்டு போயிட்டாங்க ஒரு பொருள் அப்படின்னா அந்த திருடு போன பொருளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்குற அளவுக்கு வந்து கொண்டு சேர்த்துறோம்னு சொல்கிறாங்க. களவான பொருளப்பா கண்காண கொண்டு சேர்க்கும்.
கடுங்கொடியான் யாராகின் கண்டக புத்தி கட்டும். ரொம்ப ரொம்ப கெட்டவங்க இருப்பாங்கள்ல, கடுங்கொடியான் ரொம்ப கெட்டவன் சொல்லுவாங்க. இந்த ரொம்ப ரொம்ப கெட்டவர்களை வந்து பார்த்திங்கன்னா கண்ட புத்தி கட்டும், கண்டக புத்தி கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டக புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேதனம் சொல்லுவோம்ல, புத்தி பேதனம், அதுதான் கண்டக புத்தி கட்டுதல்னு சொல்லுவோம். தீதக வல்லானை தீரா முடமாக்கும். கெட்ட வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இருக்காங்களே, அந்த கெட்ட வேலைகளை செய்யக்கூடியவர்களை தீராத முடமாக்கும். அவர்கள் உடம்புல வந்து பிணிபீடைகளை உண்டாக்கி அவர்களை முடமாக்கிறோம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பேய்பூத முனிவரவே பெருங்கட்டு மனை காக்கும். பேய் பிசாசு போன்ற துர்சக்திகள், செய்வினை கோளாறு போன்ற கோளாறுகள் வரும்போது அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டியானது பெருங்கட்டு பாதுகாப்பு கட்டு சக்கரம் போட்டு அந்த பூமியை காக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து பாவமிடும் காரியத்தை பட்டோடி தான் தடுக்கும். பாவ காரியங்கள் என்ன செய்தாலும் அந்த பாவ காரியங்களை முன்ன போய் தடுக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சதிகார பாதனுக்கு சகிக்கா மரணமிடும். கெட்ட வேலைகள் எவனெல்லாம் செய்கிறானோ அந்த கெட்ட வேலைகள் செய்யக்கூடியவனுக்கு சதிகார பாதனுக்கு சகிக்கா மரணமிடும். அவன் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவனுக்கு மரணத்தை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து அப்பப்பா குட்டி செய்யும் அரித பணி மிச்சமப்பா. இந்த குட்டிச்சாத்தான் செய்யக்கூடிய அரிதான பணிகள் இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. மிச்சமப்பா காரிய குட்டி ஏவி கடும் பூசை விரதமிட ஏவிய காரியங்கள் எல்லாமே ஜெயமப்பான்னு சொல்கிறாங்க. காரிய குட்டி ஏவி கடுமையான பூசையும் விரத முறையும் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏவிய காரியங்கள் நம்ம என்னென்ன காரியங்கள் சொல்லியிருக்கிறோமோ எல்லாமே ஜெயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பில் உங்களால் முடிஞ்சவங்க சேர்ந்துங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் கொடுப்பனை இருக்கக்கூடியவருக்கு தான் எல்லாமே சித்தியாகும். அதனால் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ கண்டிப்பாக இந்த ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய வாட்ஸ்அப் வழி குட்டிச்சாத்தான் ஏவல் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கங்க.